ஹலோ.
ஆ ஹலோ, கேக்குதா?
ம், கேக்குது கேக்குது.
கரெக்டா கொடுத்துருக்கேன். Okay right. டவுட்டாவே.
ம். அப்படியே இருங்க, ஷேர் பண்ணிக்கிறேன். அப்படியே இருங்க, ஷேர் பண்ணிக்கிறேன்.
ஹலோ.
அப்படியே இருங்க, ஷேர் பண்ணி.
ஆ okay okay. இது இப்படி போடுறதுனால என்ன யூஸு?
கேக்குதா?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இப்போ வந்துடுறேன்.
Okay okay. Tamil bro வாங்க, வணக்கம்.
ஹலோ, கேக்குதா? ஹலோ. ஹலோ. ஆ இதுல லைவ் சேட் தானே ஆன் பண்ணணும்? ஹாய் தமிழ்.
வாங்க வாங்க, எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஹாய் ராகுல், ஹாய், happy Pongal, thank you. ஐயோ, இது டிரான்ஸ்லேட்ல இருக்குது, எப்படி சேஞ்ச் பண்ணணும்னு தெரியலையே.
ஏன் என்னாச்சு?
இது டிரான்ஸ்லேட்ல இருக்கு, எப்படி சேஞ்ச் பண்ணணும்னு தெரியல.
எதுல இருக்கு?
அதாவது இங்கிலீஷ் சேட்டிங்கா வந்துகிட்டு இருக்கு எனக்கு.
இங்கிலீஷ் சேட் அவங்க பண்றது இங்கிலீஷ் சேட்ல தான் வரும்.
இல்ல இல்ல இல்ல, this is Pongal, I am happy, எல்லாமே இங்கிலீஷ்ல இருக்கு. இந்த ராகுல் அவர் அனுப்பியிருக்கிற கூட எனக்கு இங்கிலீஷ்ல தான் வந்திருக்கு. எது உங்க போட்டோ அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ்ல கேட்டிருக்காரு. என்ன பண்ணணும்னு தெரியலையே.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் தமிழ் ப்ரோ போட்டிருக்காரா? காட்டுதா?
எனக்கு அப்படி காட்டல, இங்கிலீஷ்ல காட்டுது. ஹாப்பி பொங்கல் அப்படின்னு சொல்லி காட்டுதா. அடுத்து வந்து this is Pongal I am happy அப்படின்னு சொல்லி
This is பொங்கல்னு எனக்கு காட்டலையே.
ஆ ஆ அப்படிதான் காட்டுது. ஐயோ, நான் ஃபர்ஸ்டே செட்டிங் மாத்திருக்கணுமோ?
எதுக்கு உங்க போட்டோ இருக்குன்னு கேக்குறாரு நம்ம ராகுல்.
அதுவுமே எனக்கு இங்கிலீஷ்ல தான் காட்டுது.
ஓ.
Why is there your photo அப்படின்னு காட்டுது.
அப்படியே நான் ஆப்ஷன் இருக்கான்னு பாக்குறேன்.
ஓகே, வாங்க ராகுல் அவர்களே. அது ஒரு ஆப். ஐயோ, அந்த ஆப்பை நான் மைண்டில் வைக்க மறந்துட்டேனே. Happy Pongal, thank you Vijay Kumar அவர்களே.
பொங்கல் வாழ்த்துக்கள் விஜயகுமார் ப்ரோ சொல்றாரு.
Sister I can type.
Sister நான் டைப் பண்ணிருக்கேன்னு சொல்றாங்க நம்ம ராகுல் பிரதர்.
அப்படித்தானே சொல்லியிருக்காரு. அதுவுமே எனக்கு இங்கிலீஷ்ல தானே காட்டுது. சரி பரவாயில்ல.
ஏதோ செட்டிங்ஸ் மாதிரி இருக்கு.
நான் க்ளோஸ் பண்ணிட்டு ரிட்டர்ன் ஓப்பன் பண்ணட்டுமா?
ஆனா நம்ம சைடு எதுவுமே ஆப்ஷன் இதுல காட்டல.
உங்களுக்கு தமிழ்ல தானே காட்டுது?
எனக்கு தமிழ்ல தான் காட்டுது.
அப்போ ஓகே, ஒருத்தருக்கு தமிழ்ல காட்டுதுல, அது போதும்.
ம்.
எனக்கு அது ஆப்ஷன் இருக்கான்னு பார்க்குறேன். Two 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 two. Okay.
வாங்க. 23 பேர் இருக்கீங்க. லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
23 பேர் இருக்காங்கன்னு சொன்ன உடனே போயிட்டாங்க. 13 பேர் போயிட்டாங்க.
வர வர வர.
ம்.
பரவாயில்ல வரும். குகன் என்ன பண்றாங்க?
நான் உறங்கிட்டு இருக்கான்.
ஓ சரி.
எனக்கு இது செட் ஆகலையே. க்ளோஸ் பண்ணிட்டு மறுபடியும் தமிழ்ல ஓப்பன் பண்ணிட்டு வரட்டுமா? ஏன்னா வர்றவங்க கிட்ட என்ன பேசுறதுன்னா எல்லாம் இங்கிலீஷ்ல இருந்தா நான் சும்மா தமிழே இங்க தகராறு.
ம்.
இங்கிலீஷு இது I only need 10.
அது லாங்குவேஜ் ஏதாவது காட்டுதான்னு பாருங்க.
ஓகே.
ம்.